நாகையில் இலவசமாக மளிகை பொருட்கள் வழங்காத கடை உரிமையாளரை சாராய வியாபாரி ஒருவர் தாக்கும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் வெளிப்பாளையம் பகுதியில் பாஸ்கரன் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகின்றார். நேற்று மதியம் கடைக்கு வந்த சாராய வியாபாரி சக்திவேல் என்பவர் கடை உரிமையாளர் பாஸ்கரிடம் இலவசமாக மளிகை பொருட்களை கேட்டதாக தெரிகின்றது. அதற்கு கடை உரிமையாளர் மறுப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த சாராய வியாபாரி சக்திவேல் திடீரென அங்கிருந்த பிஸ்கெட் பாக்கெட்டுகளை எடுத்து கடை உரிமையாளர் மீது வீசி தாக்குதலில் ஈடுபட்டார். மேலும் கடையில் புகுந்து அனைத்து பொருட்களையும் உடைத்து சேதப்படுத்தி ரகளையில் ஈடுபட்டார். இதில் கடையில் இருந்த குளிர்பானங்கள், முட்டை மற்றும் மளிகை பொருட்கள் சேதமடைந்தன. இது குறித்து வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் கடை உரிமையாளர் பாஸ்கர் புகார் அளித்துள்ள நிலையில் தாக்குதல் தொடர்பான காணொலி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.